Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு நல்ல மணக்க மணக்க மத்தி மீன் குழம்பு ஈஸியாக சிம்பிளான ஸ்டெப்பில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிகினர்ஸ் கூட இந்த மத்தி மீன் குழம்பை ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கசப்பு தெரிய ஆரம்பிச்சிடும். கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு புளிக்குழம்பெல்லாம் செய்யும்போது பொதுவாகவே சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே 5 பல் பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி பொன்னிறமாக வர அளவுக்கு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீன் குழம்பு செய்யும்போது ஆயிலுக்கு பதிலாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கி இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நல்லா பழுத்து இருக்க மீடியம் சைஸில் 3 தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் ரெண்டுமே சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக 1 ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நாம் சேர்த்துருந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா குலைவாக வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது போல் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கினது வீட்டில் அரைச்சது எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக உங்ககிட்ட சாம்பார் பொடி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக அரை ஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த மசாலா தூள்களோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு 30 செகண்ட் மட்டும் இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா தூள்கள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாகவே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. புளிக்கரைசல் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இது போல் நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிடும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மத்தி மீனை இது கூடவே சேர்த்துக்கோங்க. எந்த மீன் வாங்கினாலும் இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே அரை கப் அளவு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்க வேண்டாம்னா அரை கப் அளவு தேங்காயை நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிட்டு புளிக்கரைசல் சேர்க்கும் போதே சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலும் மீனும் அதிக நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மீன் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா மணக்க மணக்க சுவையான மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதம் இட்லி கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.